Kallakurichi விவகாரம் தமிழக அரசின் தடுமாற்றத்தால் நிகழ்ந்த பேரவலம் என இசையமைப்பாளர் GV Prakash தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த நிகழ்வு நியாயப்படுத்த முடியாத பெரும் குற்றம் என்றும் இழப்பீடுகள் எதையும் ஈடுகட்டாது என்றும் தெரிவித்துள்ளார். இனி மரணங்கள் நிகழா வண்ணம் தவறு செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் அவர் தனது பதிவில் வலியுறுத்தியுள்ளார். கள்ளச்சாராய மரணங்கள் அதிர்ச்சியையும் பெரும் வேதனையையும் ஏற்படுத்தியிருப்பதாக இயக்குனர் ப. ரஞ்சித் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த கொடுந்துயரத்திற்கு தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சிய போக்கே காரணம் என கண்டனம் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்டவர்கள் தடுக்க தவறிய அரசு அதிகாரிகள் காவல்துறையினரை தண்டிப்பதோடு இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் கடும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவரின் மகன் வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊர் வந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயபாளையம் அருகே உள்ள மாதவச்சேரி கிராமத்தில் நாராயணசாமி என்பவர் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த நிலையில் மேலும் 7 பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் 18ஆம் தேதி இரவு உயிரிழந்துள்ளார். அவரது மகன் மணிகண்டன் வெளிநாட்டில் இருந்ததால் ஆன்லைன் மூலமாக புகார் அளித்திருந்தார். தற்போது சொந்த ஊருக்கு வந்ததும் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்ததாக காவல் நிலையத்தில் நேரில் புகார் அளித்துள்ளார்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த செவ்வாய்க்கிழமை கள்ளச்சாராயம் குடித்ததால் உயிரிழந்துட்டார். இரவு செவ்வாய்க்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். வீட்டிலே வந்து இறந்துட்டார். நான் வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு News கிடச்சி நான் வந்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் மதியானம் ஒரு 12 மணி 1 மணி ஆகிடுச்சு. ஆன்லைனில் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் நேரில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு நேரில் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், கள்ளச்சாராயம் இல்லாமல் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.